ஆத்தா
சின்ன தோசை வாய் வெளியே வந்துடும்.
நீ வந்திருக்கிறது யார் ஆத்தா?
பாவாடைக்காரி அம்மா.
ஏய், ஒண்ணு என்ன கேட்டாங்க? போடா புண்டு தான் கேட்டாங்க.
நான் வந்துக்கிறது இருக்கட்டும், இந்த மெத்த மேல ரெண்டு பேர் வந்தாங்களே, யாருன்னு தெரியல.
இருக்கட்டும். இந்த லைட் அவுக்கிறதுக்கு வந்தாங்க, இந்த ஊருக்காரங்க தான்.
அங்கிருந்து நடந்து வரதுக்குள்ளார உட்காந்து ரொம்ப தோல் மேல துண்டு போட்டுக்கிட்டு அவன் இப்படி இப்படி இப்படின்றான்.
ஆ, எதுக்கு?
இங்க என்ன இருக்குது இப்படி இப்படி? இல்லைங்க சொல்றேன் ஒரு பேச்சு.
ஏய், என்ன நீ அப்பப்ப பார்த்து
கலந்து குடிக்கிறாங்கண்ணா, கலந்து குடிக்கிறாங்கண்ணா.
அண்ணா தயவு செய்து உட்காருங்க. லேடிஸுக்கு யாராவது தெரியுதா? நானும் ஒரு லேடிஸ்ன்றதுனால தான் ஆம்பளை தான். ஏம்மா
நீங்க வந்திருக்கிறது யாரு?
நான் வந்துக்கிறது இருக்கட்டும்.
இருக்கட்டும்.
என்ன நான் புறம்போக்கு நல்லா நிறைய இருக்குதான், காணிக்கல்ல சொல்லிட்டு போலான்னு வரேன்.
சொருவர் தான் சொருவுறீங்க.
அந்த மெத்த மேல ரெண்டு சக்காத்தி நின்னுக்கிட்டு அங்க பாரு, என்னடி கோலம் இது?
நின்னுகிட்டு அங்க பாரு,
சண்டு புள்ளி கோலம்.
இல்ல
என்ன கோலமா மெத்த மேல நின்னுக்கிட்டு சொல்றாங்க.
என்னன்னு?
அங்க பாரு, அந்த அண்ணன் பாவாடை மாத்துறது, என் பாவாடை தான் மாத்துறீங்க, பார்க்காம இருக்கிறது
ஐயோ,
தெளிவா தானே இருக்கேன்.
சக்காத்தி.
ஏய் இங்க பாரு, சொருவுதான் சொருவுறீங்க, செத்த பார்த்து சொறி விட்டு போங்க.
ஆ ஆ ஏன் சூத்த கிளப்புறீங்க?
ஏய், நீ வந்திருக்கிறது யாரும் கண்டுபிடிக்கணுமா?
என் கருப்பு போச்சுன்னா என்னன்னு சொல்றான். அதுக்கு அவன் சொல்றான் கருப்பு இல்லைன்னா சிவப்பு தடவைக்குன்றான்டாமா. ஏங்க நான் வந்துக்கிட்டு யாருன்னு கண்டுபிடிங்க.
ஏய், கண்டுபிடிக்கணுமா?
ஆமா.
அங்க அலம்மா, முத்து மாரி, கருமாரி, எல்லையம்மா, பத்திரகாளி, அப்ப
இல்ல இல்லடியே, இல்ல இல்ல.
பின்னாடி கிட்ட முன்னாடி
யார் தான் வந்திருக்க?
ஏன் உன் வாயில ஆம்பளை சாமியே வராதா?
ஆம்பளை சாமியா?
ஆ இல்ல.
விநாயகரா, முருகரா?
ஏன் அந்த பாட்டிலே தான் விநாயகரே விநாயகரே எவன் இருக்கிறான் உனக்கு மோன
சரி, விநாயகரா, முருகரா, ஐயப்பனா? ஐயப்பனா, இந்த தேவடியா பையனா, இல்ல ஊர் வந்த பையனா, இல்ல குச்சிக்காரி போனா, இல்ல ஓரா போனா, இல்ல கண் வளர்த்த பிள்ளைய?
இல்ல. வாய் நிறுத்து.
ஆனா சங்கமாங்கி ஓகட்டானா? யாரா நீனு?
நான் ஒரு வார்த்தை
ஏ புண்டா, யாரா நீனு?
யாரு
என் வாயை கிளறாத.
எடுத்துட்டு
ஒருத்த பொம்பளைங்க இருக்காங்கன்னா நானும் பாத்துட்டு இருக்கேன்.
அம்மா
ஏ
ஐயோ
நான் ஆ
டாபரு, நீ வந்திருக்கிறது யாரு?
அம்மா புள்ள பறக்க போகுது.
சொல்ற லோப்புரு.
போய் தேவடியா.
ரோப்பு பார்த்தவனே ஞாபகம் வருது. உம்மளை பறந்து வந்து பாவாடை தூக்கி அடிச்சா உன் நிலைமை என்ன ஆகும்? மரியாதை கேட்டுக்கோ. நான் வந்துக்கிறது யார் தெரியுமா?
நீ வந்திருக்க யாரு?
இந்த பறவைக்குன்னு என்னை புதுசா கொண்டு வந்துக்கிறாங்க.
பறவைக்கு புதுசா கொண்டு வந்திருக்காங்க.
நான் வந்துக்கிற சாமின்னா சாமி தெரியுமா?
என்ன சாமி?
உம்மளை தேங்கே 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 தேங்கே. ஏய் பிரதாப், ஏன்டா என் தாலியா இருக்கிறீங்க? இல்லைன்னா வெளியே போங்கடா எங்காவது.
தேங்காய் சாமி வந்திருக்கீங்களா?
ஆமா.
சரி சாமி, வந்தவே வந்துட்டீங்க.
ஆ ஆ
எனக்கு தான் பெரிய குறை சாமி.
போங்க, நீங்க போய் மத்த மேல போய் கொக்கு வச்சுட்டு வாங்க.
பின்னாடி நவுந்து நில்லுடா.
போங்க, கொக்கு வச்சுட்டு மருந்து வச்சு கொக்கு எடுத்துட்டு வாங்க.
அக்கா கவராவல.
போங்க.
அக்கா
சாமி,
ஆ
கவராவல, பின்னாடி நவுந்து நில்லு.
நான் பிறந்து 24 13 வருஷங்கள் ஆகிறது.
உங்களுக்கு என்ன? அப்புறம் அம்மா நீ தக்காட்டி எனக்கு அம்மா அம்மா எடுத்துட்டு வரோம். 24 13 வருஷமே எந்த காலம் this my correct.
ஏய், நான் பிறந்த காலண்டர்ல இருக்கிற தேவடியா பையன்.
அப்படி மரியாதையா பேசு.
ஏய் சரி, ஏய் எனக்கு ஒரு டவுட்டு.
எனக்கு அவனுக்கு பேச்சு உனக்கு இடையில என்னடா? போடா என்ன போடா.
ஏய் உம்மா பூ, ஏய் உன் ஆதார் கார்டில் உனக்கு என்ன பேரு?
ஆ ஆ என் ஆதார் கார்டுலையா?
உன் பேர் என்ன?
ஆ ஐயமான பேரு, ஐட்டம் ஐயம்மா.
ஏய் ஐட்டா மைக்கில் சொல்லு.
என் ஆதார் கார்டில் அப்படிதான் இருக்குது.
புடுங்கிச்சிட்டான்னு ஏதோ கேள்விப்பட்டேன்.
அப்படிலாம் இல்லை எம்மா, நான் வந்துட்டேன்.
அப்பெல்லாம் இல்லையா? நான் என்ன சொன்னேன்?
24 13 வருஷம் இருக்குது.
24 13 வருஷங்கள் ஆகிறது.
ஆமா. எதுக்கு இப்போ ஊம்பி ஊம்பி ஆகுற?
ஏய் தேம்பி தேம்பி அழுகுற.
ஐயோ வாய் சிரிப்பாச்சுடா. வந்துட்டான் இவரு பெரிய. எனக்கு தப்பா பேசுறேன் என் ஊர்ல எனக்கு பிடிக்காது. ஆய் ரோஸ் கலர் சட்டைன்னா என்ன ஒரு மாதிரியா பாக்குறீங்க?
ஏய் ரோஸ் கலர் சட்டையா?
நீ ஒரு மணி நேரம் பாக்குற, காலையில காசு வாங்கிட்டு தான் விடுவோம். என்னை பாக்குறிய, ஏதோ ஒரு ரசனையா பாக்குறியா? இந்த இதையும் பார்க்க மாட்டேன், இதையும் பார்க்க மாட்டேன், இங்க மட்டும் பார்த்துக்கிட்டே ஆளுற நீ. சொல்லு, எத்தனை வயசு ஆகுது?
ஏய் இங்க பாரு, 24 13 வருஷங்கள் ஆகிறதுன்னு சொல்லிட்டேன்.
நான் என்ன பண்றது?
எனக்கு ஒரு குறைன்னு சொல்லிட்டேன்.
ஏய் குண்டா, அங்காட்ட சாஞ்சு அந்த 5 பேர்த்தையும் காலி ஆக்கிடாத. அங்க திடீர்னு அப்புறம் வரும். இன்றைய பிக்கு செய்திகள் வாசிப்பது அரமன்ற லவுட்டடி ஐயப்பன். பறவை கிராமத்தில் கரகாட்டம் நடந்து கொண்டிருப்பது ஓலக்காரர் ஒருவர் நல்ல 90 கிலோவில் ஊருக்காரங்க மேல சாஞ்சி 5 பேருக்கு இடுப்பு எலும்பு உறிஞ்சிச்சுன்னு அப்புறம் நியூஸ் பேப்பர்ல வரும்.
சொல்லுகிறேன் சாய்ந்து.
உங்களுக்கு என்ன என்ன வரணும்?
ஏய் சாமி, நான் இன்னும் பெரிய பொண்ணாவும் ஆகல, நான் இன்னும் வயசுக்கும் வரல, எனக்கு பிளட்டு வரல சாமி.
ஐயோ அப்புறம் புள்ளாரு தாயோ மாரியாத்தா அப்போ
ஏய், அது என்ன பிள்ளையார் தாயோ மாரியாத்தா அப்பா
புள்ளையாருக்கு மாரியாத்தா என்ன வேணும்?
அம்மா?
அதான் புள்ளையார் தாயே. Is connected.
Okay okay okay.
அப்படி வரலடா, இப்படி வரேன். எவ்வளோ பையன் போங்கடா அங்கிட்ட.
என்ன என்னை பார்த்துட்டு அழிஞ்சு கிடக்குற மாதிரி?
அந்த தேவடியா பையன் மயக்க மம்மி பேர்.
ஏய், இவன் என்ன என் பின்னாடியே அலைகிறான் இவன்.
ஆத்தா
எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு தெரியுமா உனக்கு? பரவாயில்ல, 150
ஏய், எனக்கு இன்னும் பிளட் வரல. தேவடியா பையன் சாத்துறா அவனை போட்டு. இப்பதான் கரெக்டா வருது.
நானே ஒரு டென்ஷன் ஒரு புலவுல போறேன், இடையில வந்து சீன்றான் என்னைய.
தேவடியா பையல கொட்ட கோழி தேவடியா பையல.
என்ன நீ தான் குட்டுக்காயிட்டு தேட மோல. சொல்லு சொல்லு
டேய் இங்க பாரு, எனக்கு உடனடி பிளட் வரணும்.
உடனடி என்ன ஒன்னும் கவலைப்படாத, நேரா பறவை கிராமத்து இந்த ரோடியா வழியா போ, ஒரு பொட்டி கடை வரும்.
சொல்லு சீக்கிரமா. இந்த ரோட்டு வழியா போனா வரும்.
அந்த கடையில 5 ரூபாய் காசை கொடு, அவன் உடனே பிளேடை கொடுப்பான், புது பிளேடு.
காசு கொடுத்து புது பிளேடு கொடுத்து
நல்லா எடுத்துக்கிட்டு போய் குறுக்கு மறுக்க கீச்சிக்க,
குறுக்கு மறுக்கு கிழிச்சுக்கிட்டா அப்படி எனக்கு பிளட் வரலனா வரலனா
தானா வரும் பிளட்டு. அப்படி வரலன்னா இந்த ஊர்ல அவுட்டு வெடி வச்சிருப்பாங்க.
வச்சிருப்பாங்க.
அவுட்டு வெடினா என்ன வெடியா?
என்ன வெடி?
சன்னல் சுத்தி வச்சிருப்பாங்க பாரு.
சன்னில் வெடி,
அப்பா நீங்க 4 பேரு குரோம்ல வீடியோ பார்த்துட்டு அழுறீங்க, போங்க காட்டு பார்க்க போங்க, யாராவது எடுத்துக்கிட்டு.
அவுட்டு வெடி இருக்கும் பாரு.
அவுட்டு வெடி இருக்கும் பாரு, அந்த வெடியை வாங்கி நடு ரோட்ல வை, நல்லா காலை அகட்டி விட்டுக்க.
வச்சு நல்லா இப்படி காலை அகட்டி விட்டு
உம்மால அந்த பாலடி பையனை எடுத்து கொளுத்து வை.
எந்த பால் அடிப்பாங்க
இந்த போறாங்க பாரு புள்ள பாவம், இப்பதான் போய் 2 உண்டை வாங்கிட்டு வந்துக்குது. கொளுத்து விட்டு பட்டாருன்னு நின்னும் சட்டாருன்னு வந்துடும்.
கொளுத்தி விட்டா பட்டாருன்னும். அப்படி எனக்கு பிளட் வரலனா
இந்த ஊர்ல கரும்பு வெட்டுற கங்காணி இருப்பாங்க,
என் மொபைல் எங்க?
இருக்கிறாங்களா?
150 பேர் இருப்பானு.
ஐயோ, தனியாக குடிக்க போயிட்டான் போல.
சரி சரி
அந்த கரும்பு வெட்டுற கங்காணி வீட்டுக்கு போய்
போய்
இன்னொரு குவார்டர் இருக்கு.
சின்ன கத்தியை வாங்காத, இந்த டிராக்டர் மேல வச்சுக்கிட்டு வெட்டோன்னு பாரு,
வாங்க மாட்டேன். ஐயனார் கத்தி
பெரிய கத்தி. அந்த கத்தியை வாங்கி நல்லா சிணுங்க மணங்க 10 கொத்து கொத்திக்க.
வாங்கி 10 கொத்து பத்தாதாத்தா?
ஏன்னா ஸ்ரீராம் பைனான்சில் லோன் வாங்கிக்கிறியா?
கண்டிப்பா வாங்கிறாத்தா.
கொத்துனா தானா வர்றோம்.
அப்படி எனக்கு பிளட் வரும்.
செக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச் கிச் போய்
ஏய் அட தேவடியா பையல, அது பிக்ஸ் மாத்திரடா.
மெடிக்கல்ல மாத்துறதுக்கு நான் என்னடி பண்ண? தேவடியா
ஏய் அது அப்புறம் தான் அப்படிதான்டா இருக்கு. நான் தேவடியா இல்லை, நீ தாண்டி சக்காத்தி.
தேவடியால பார்த்து தேவடியானா அவன் நம்மளே தேவடியானாலும்.
நீ தாண்டி தேவடியா, நான் மட்டும் தேவடியா இல்லை.
அப்படி வரலன்னா 3 லிட்டர் பெட்ரோலு, 2 லிட்டர் டீசலு, 1.5 லிட்டர் மண்ணெண்ணெய் அம்மாவை ஊற்றிட்டு கொளுத்துட்டு செத்து போயிடு.
அப்படி எனக்கு பிளட் வரணும்னா ஏய் 2 லிட்டர் டீசலு, 1.5 லிட்டர் மண்ணெண்ணெய். அப்படி எனக்கு பிளட் வரலனா நேரா ரயில்வே
நேரா தொழுதூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போ.
எங்கடா இருக்கா?
ஸ்டேஷன் போய்
போய் 2 தண்டவாளம் இருக்கும்.
எங்க இருக்கா?
இருக்கும்.
ஒரு தண்டவாளத்துல காலை இப்படி வை, ஒன்னொரு தண்டவாளத்துல காலை இப்படி வை, நடுமத்த ட்ரெயின் ஏற விடு, உன் மேல சுத்தமா இருக்காது.
இப்படி வச்சு இப்படி வச்சு அப்படி வரலன்னா வரலன்னா 24 13 வருஷங்கள்
அப்படி வரலன்னா உனக்கு வயசு என்ன ஆகுது?
எனக்கு
இதுக்கு அப்புறம் வயசுக்கு வந்து எவன் வீட்டு குடும்பம் தாலி இறக்க போற?
ஆகுதுன்னு சொல்றேன். எவன் வீட்டு குடும்ப தாலி வேணாலும் இருப்ப.
எவன் தாலி இறக்க போற?
ஏய் ஏய் எவன் வீட்டு தாலி உமா புண்டா.
பொம்பளை மாரி நீ பொம்பளை வேஷம் தான் போட்டுக்கிற தேவையா, நீ இப்படி ஆள கூடாது.
ஏய்
நான் நிஜமான பொம்பளை.
நீ
ஓடி அங்காண்டா
பைத்தியக்கார உம்மா பூ.
என் முடி பார்த்து
ஆமா
ஐயா, என் பொம்பளை பார்த்துட்டே இல்லை பாத்தியா? ஐயோ.
ஆத்தா.
சி.
ஆத்தா.
என்ன சூத்த கிளப்புது இப்ப? என்ன ஆத்தாவுக்கு கோழிக்கறி சூத்த கிளப்புதா?
ஆத்தா.
ஆ, ஆத்தா.
எனக்கு கல்யாணம் ஆயி.
என்னது?
கல்யாணம் ஆயி.
கல்யாணம் ஆயி. எங்க ஊர்ல, நாங்க எங்க ஊர். ஏய், உம்மள நான் ஒண்ணும் திருக்கோளூர் கிடையாது. ஒருத்தா பதில் பேசுனா கேள்வி கேட்டா பதிலு, பதிலுக்கு கேள்வி இருக்கும். உம்மள அரை மென்டலு.
தெரியுது, தெரியுது.
அடிக்கிற அடில. என்னடா தேவடியா பையன் சிரிச்சுட்டு கிடக்குற நீ?
ஏய், தேவடியா.
ஓனர் கூட பார்க்க மாட்டேன், ஓடி போய் ஒண்ணுகிட்டு வந்து அடிப்பான். எங்க ஊர்ல அதை ஆயின்னு சொல்ல மாட்டோம், பீன்னு சொல்லுவோம்.
ஆஹா. ஐயோ, கல்யாணம் பண்ணி.
கெடா பண்ணியா பொட்டை பண்ணியா?
கல்யாணம் முடிச்சு.
இப்ப கல்யாணத்தை முடிக்கிறோம்ல?
ஓ.
சோ.
கல்யாணத்தை செஞ்சு.
எந்த ஒரு வெட்டிங் இல்ல. தூக்க பிடிச்சிட்டு சிரிச்சுட்டு கிடக்குற. அப்புறம் உன்னை மென்டல் குரூப்ல தான் சேர்த்து விட்டுருவான்.
ஆத்தா.
பாவாடை கட்ட.
ஆத்தா, இரு மனம் இணைந்து திருமணம்.
ரெண்டு பேரு.
ஆமா.
நாங்க ரெண்டு பேரும் இணைய மாட்டோம்.
வேற?
அஞ்சாறு குரூப் ஸ்டடி பண்ணுவோம். அஞ்சாறு பேர் சேர்ந்துக்கிட்டு.
பந்தக்கால்லாம் போட்டு.
பந்தக்காலு.
வாழை மரம் கட்டி.
தமிழ்நாட்டுல உனக்கு தான் பந்தக்காலு வாழை மரம் கட்டுறாங்க. எங்களுக்கு பாடியும் மூக்குநாங்கவுரும் கட்டி தூக்குறானுவ.
உனக்கு முத கட்டணும் அதை. தாலி கட்டி.
தாலி. எவ்வளவு கட்டுறானுவ?
ஏய், கழுத்துல.
ஏய், யார வர சொல்லிக்கிற மத்த மேல? யார வர சொல்லிக்கிற? அவங்கள நிறுத்து, நான் வரேன் மேல. 300 ரூபாய் கொடு. ஐ, அவன் சொல்றான் பாரு, கமான், கமான். ஏன் மேல வந்தவனே ஏன் சூத்த கிக்கிறதுக்கா? உன் வயசு என்ன ஆகுது? கவுசுர புடிங்கி விட்டு அடிப்பான். எட்டாம் நம்பர் ஓடுறான் பாரு. ஏம்மா, கல்யாணம்?
தாலி கட்டின்னு சொன்னேன்.
தாலி கட்டி.
ஆமா. கட்டிங்க இல்ல.
கோட்டர் கிடையாது.
கோட்டர்லாம் இல்ல. அதே நினைப்புல இருக்காத.
என்ன பண்ணுனா?
பொண்ணு மகளை பக்கத்துல பக்கத்துல உட்கார வச்சு.
இல்ல, பொண்ணு மகளை உட்கார வைக்க மாட்டாங்க. பொண்ணு எருமாட்டையும் உட்கார வச்சு தாலி ஊக்கு ஊக்குன்னு உட்கார.
ஏய், தேவடியா பையன். இங்க பாருடா.
பின்னாடி நிக்கிற கூட்டம் எனக்கு சின்ன பசங்க, பார்த்து இருங்க, திருன்னு பாம்பு வரும். ஒரே பாம்பு, டோட்டல் மூக்கு. நல்லா கறிக்காய் பண்ணி வச்சுக்கிட்டேன். என் முடி ஒண்ணு, உன் முடியோட என் முடி ஒண்ணு சின்னது கிடையாது.
ஏய்!
என்ன பிரச்சனை வந்துருச்சு? எங்க ஆயா இப்படி உக்காந்து கிடக்குதா? ஏ சக்காத்தி, என்ன உனக்கு? அந்த நாலு பேர் சேர்ந்து அந்த கல்லு சாச்சி விட்டு போயிட்டு போறீங்க நீங்க.
ஏய், இங்க பாருடா.
ஐயோ, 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 ஐயோ.
ஆத்தா.
நாலு மண்டை இருந்தாலும் இருக்கலாம், நாலு கொண்டை. என்னடி அம்மா, என்ன அப்படி பாக்குறீங்க?